காய்ச்சலுக்கு மூலிகை மருந்துகள். காய்ச்சல் ஒரு பொதுவான உடல்நலப் பிரச்சனை. இதற்கு பல பாரம்பரிய மூலிகை மருந்துகள் உள்ளன. இவற்றில் சில: துளசி. துளசி இலைகளை கொதிக்க வைத்து சாறு குடிப்பது காய்ச்சலை தணிக்க உதவும். இது பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வீக்கத்தை தணிக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. மஞ்சள். மஞ்சள் பவுடரை தேனில் கலந்து சாப்பிடுவது காய்ச்சலுக்கு நல்லது. இது வீக்கத்தை தணிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவும். வேப்பிலை. வேப்பிலை சாறு காய்ச்சலுக்கு ஒரு சிறந்த மருந்தாகும். இது பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. கொத்தமல்லி. கொத்தமல்லி இலைகளை கொதிக்க வைத்து சாறு குடிப்பது காய்ச்சலை தணிக்க உதவும். இது குளிர்ச்சியூட்டும் மற்றும் வீக்கத்தை தணிக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. மிளகு. மிளகு தூள் தேனில் கலந்து சாப்பிடுவது காய்ச்சலுக்கு நல்லது. இது வியர்வை அதிகரித்து காய்ச்சலை குறைக்க உதவும். முக்கியமான குறிப்புகள். இந்த மூலிகை மருந்துகள் பெரும்பாலும் பாதுகாப்பானவை என்றாலும் சிலருக்கு அலர்ஜி ஏற்படலாம். எனவே பயன்படுத்துவதற்கு முன் ஒரு மருத்துவரை அணுகவும். காய்ச்சல் நீண்ட நாட்கள் தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். இந்த மூலிகை மருந்துகள் மருத்துவ சிகிச்சைக்கு மாற்றாக அல்ல. டிஸ்க்ளைமர்: இந்த தகவல்கள் ஒரு மருத்துவ ஆலோசனையாக கருதப்படக்கூடாது. எந்தவொரு நோய்க்கும் தானாகவே சிகிச்சை அளிக்க வேண்டாம். எப்போதும் ஒரு மருத்துவரை அணுகவும்.
Disclaimer in English. This information should not be considered as a medical advice. Do not self medicate for any disease. Always consult a doctor.